Hello friends, welcome to Radhi's Kitchen. நான் உங்கள் ஏம்மா பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம சேனலில் ஆப்பம் சரியான முறையில் எப்படி செய்கிறது தான் பார்க்க போகிறோம். ஆப்பத்துக்கு சரியான முறையில் மாவு அரைச்சோன்னா நமக்கு ஆப்பம் நல்லா சூப்பராக கிடைக்கும். இந்த ஆப்பத்துக்கு எப்படி மாவு வந்து சரியான முறையில் அரைக்கலான்னு சொல்லிட்டு வீடியோக்குள்ளே போய் பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை முதன் முறையாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூட பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிவிட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம ஆப்பத்துக்கு மாவு அரைக்கிறதுக்காக இப்போது நம்ம ஒரு பாத்திரம் எடுத்துக்கலாம். இதில் நான் ரெண்டு அழாக்கு பச்சரிசி எடுத்துக்கிறேன். நான் எடுத்த பச்சரிசி ரேஷன் அரிசி தான். ரேஷன் அரிசியை நல்லா கழுவிட்டு யூஸ் பண்ணணும், அவ்வளோதான். ஆனால் ஆப்பத்துக்கு இது சூப்பராக வரும். இதில் நான் நாலு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உளுத்தம்பருப்பு சேர்த்துட்டு இது கூடவே அரை ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இதில் தண்ணியை ஊற்றிட்டு நல்லா இதை அலசி எடுத்துக்கலாம். ரேஷன் அரிசியில் கொஞ்சம் தூசி இருக்கும், அதனால் இதை நல்லா ஒரு நாலஞ்சு தடவை அலசி எடுத்துக்கலாம். இது போல் கையில் நல்லா பிணைஞ்சு விட்டு விட்டு நல்லா அலசி எடுத்தோன்னா இதில் இருக்கிற தூசி எல்லாம் மொத்தம் போயிடும். இப்போ நம்ம இதில் தண்ணி ஊற்றிட்டு நல்லா ஊற வச்சிடலாம். மாவு அரைக்கும் போது இந்த தண்ணியை யூஸ் பண்ணி தான் நான் மாவு அரைக்க போகிறேன். அதனால் இது அப்படியே ஊறட்டும். இந்த பச்சரிசி குறைஞ்சது மூணு மணி நேரமாவது நல்லா ஊற வச்சிடலாம். இது நல்லா ஊறினதுக்கு அப்புறமா நான் இதை மிக்சி ஜாரில் சேர்த்து அரைச்சிக்கிறேன். கொஞ்சமாக இருக்கிறதுனால மிக்சி ஜாரில் நான் சேர்த்து அரைச்சிக்கிறேன். நீங்கள் நிறைய ஆப்பத்துக்கு மாவு அரைக்கிறதா இருந்தால் கிரைண்டரில் சேர்த்து கூட அரைச்சிக்கலாம். இது போல் கொஞ்சம் கொஞ்சமாக மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு கொஞ்சம் தண்ணி சேர்த்துட்டு நல்லா கொஞ்சம் தண்ணியாகவே நம்ம மாவை அரைச்சி எடுத்துக்கணும். இப்போ இது போல் ஒரு கால் டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு இந்த மாவை நான் அரைச்சி எடுத்துக்கிறேன். நம்ம அரைச்ச மாவு நல்லா வந்து தண்ணியாக நல்லா மசிஞ்சிருக்கணும் இந்த அரிசி. அப்போ தான் நல்லா ஆப்பத்துக்கு மாவு கரெக்டாக இருக்கும். இப்போ இதை எடுத்து அப்படியே ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கலாம். இப்போ எல்லா அரிசியும் இது போல் நான் அரைச்சி எடுத்துட்டேன். அரைச்சி எடுத்ததுக்கு அப்புறமா இப்போ நம்ம இந்த மிக்சி ஜார்லேயே கொஞ்சமாக மாவை எடுத்துட்டு இப்போ நம்ம இதில் நான் ஒரு கைப்பிடி அளவுக்கு சாதம், வடித்த சாதம். இது நல்லா ஆறி இருந்தால் பரவாயில்ல, ரொம்ப சூடான சாதம் சேர்க்கணுன்னு அவசியம் கிடையாது. இந்த சாதத்தை ஒரு கைப்பிடி அளவுக்கு சேர்த்துட்டு இதையும் நல்லா வந்து அரைச்சி எடுத்துக்கலாம். இதில் கொஞ்சமாக வந்து உப்பு சேர்த்துட்டு இந்த மாவுக்கேற்ற உப்பு சேர்த்துட்டு இந்த அளவுக்கு நல்லா க்ரீமியாக அரைச்சி எடுத்தாச்சு. இதை எடுத்து அப்படியே நம்ம அரைச்சி வச்சுருந்த மாவில் சேர்த்துக்கலாம். இந்த மாவில் சேர்த்துட்டு இப்போ இது போல் கையை வச்சு நல்லா இந்த மாவை கலந்து விட்டுடலாம். இந்த ஆப்பத்துக்கு மாவு நல்லா புளிச்சு வரணும். நம்ம நார்மலாக இட்லி தோசைக்கெல்லாம் மாவு புளிக்க வைப்போம்ல, அது போல் குறைஞ்சது ஆறு மணி நேரமாவது இந்த மாவை அப்படியே புளிக்க வச்சிடலாம். இது நைட்டு நம்ம அரைச்சோன்னா காலையில் ஆப்பம் சுடுறதுக்கு ரெடியாக இருக்கும். இப்போ மாவு நல்லா பொங்கி வந்திருக்கு.
இப்போ இதை நல்லா கலந்து விட்டுக்கலாம். மாவு நல்லா பொங்கி வந்திருக்கு. இதை நல்லா கலந்து விட்டுடலாம். இது இந்த அளவுக்கு திக்னஸாக இருக்குல்ல, இதில் நம்ம தண்ணி சேர்த்து கலந்து தான் நம்ம ஆப்பம் சுட போகிறோம். ஆப்பத்துக்கு நல்லா மாவு கலந்து விட்டதுக்கப்புறமா இதில் நான் ஒரு கப் அளவுக்கு தேங்காய் பால் சேர்த்துக்கிறேன். தேங்காய் பால் சேர்த்தோன்னா நல்லா ஆப்பம் டேஸ்ட்டாக இருக்கும். தேங்காய் பால் சேர்த்துட்டு இந்த மாவை கலந்து விடலாம். தேவைப்பட்டதுன்னா தண்ணி கொஞ்சம் சேர்த்துக்கலாம். தேங்காய் பால் சேர்த்ததுக்கப்புறம் மாவு எந்த அளவுக்கு திக்னஸாக இருக்குதுன்னு பாருங்கள். இந்த அளவுக்கு திக்னஸாக இருக்குது. இன்னும் கொஞ்சம் நம்ம இதில் தண்ணி சேர்க்கணும். அப்போ தான் நமக்கு ஆப்பம் செய்கிறதுக்கு கரெக்டாக வரும். இப்போ நம்ம ஆப்பம் கடாயை நான் சூடு பண்ணி வச்சுருக்கேன். இதை அப்படியே நம்ம கொஞ்சமாக ஒரு காட்டன் துணியில் எண்ணெயை தடவி தொடச்சி எடுத்துடலாம். இப்போ ஒரு கப்பில் அரை ஸ்பூன் அளவுக்கு சர்க்கரை, இது கூடவே கால் ஸ்பூன் அளவுக்கு சோடா உப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இப்போ இதில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு இந்த தண்ணியுமே சேர்த்து இப்போ இந்த மாவில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இப்போ நம்ம இதை நல்லா கலந்து விட்டுக்கலாம். நல்லா கலந்து விட்டுட்டு இந்த மாவை இது போல் கலந்து விட்டதுக்கப்புறமா இந்த அளவுக்கு நல்ல தண்ணியாக இருக்குல்ல, இப்போ நம்ம இந்த ஆப்பத்தை நம்ம ரெடி பண்ண போகிறோம். இப்போ நல்லா நான் ஒன்றரை கரண்டி அளவுக்கு மாவு எடுத்து இதில் நான் அப்படியே இந்த ஆப்ப கடாயில் ஊற்றி விட்டுறேன். இந்த மாவு சேர்த்துட்டு இப்போ நம்ம இந்த ஆப்ப கடாயை எடுத்து இது போல் நல்லா சுற்றி விடலாம். ஸ்டவ் லோ ஃப்ளேமில் வச்சுட்டு இது போல் நம்ம சுற்றி விட்டோம்னா நமக்கு ஆப்பம் வந்து கரெக்டான பதமாக வெந்து வரும். இது போல் ஆப்பம் வந்து ரொம்ப திக்னஸ் கொடுக்காம உள்ளே மட்டும் லைட்டாக திக்காகவும் நடுவில் ஓரங்கள்லாம் மெலிசாகவும் நமக்கு வரணும். இது போல் நல்லா சுற்றி விட்டதுக்கப்புறமா இதை அப்படியே ஒரு மூடி போட்டு மூடிடலாம். இது நல்லா ஒரு ரெண்டு மூணு நிமிஷத்துக்கு அப்படியே மீடியம் ஃப்ளேம்லேயே வேகட்டும். இப்போ நல்லா ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் ஆனதுக்கப்புறமா இந்த ஆப்பம் நல்லா வெந்து வந்திருக்குல்ல, இது போல் நல்லா வெந்து வந்ததை அப்படியே எடுத்துக்கலாம். அவ்வளோதான், சூப்பரான ஆப்பம் நமக்கு ரெடி ஆயிடுச்சு. இது கூட தேங்காய் பால் வச்சு சர்வ் பண்ணலாம். எவ்வளோ சுலபமாக இந்த ஆப்பத்துக்கு மாவு ரெடி பண்ணி நம்ம ஆப்பம் ரெடி பண்ணிட்டோம் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ரெசிபி கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா இந்த வீடியோக்கு ஒரு லைக்கும் மறக்காமல் நம்ம Radhi's Kitchen-ஐயும் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thank you.